Hare Krishna. பகவத் கீதை உண்ம உருவில் அத்தியாயம் 7, பூர்ணத்தின் ஞானம், பதம் 26. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. வேதாகம் சமத்திதானி வர்த்தமானானி சர்ஜுனாம் பவிஷ்யானி ச பூதானி மாம் தூ வேதன கஷ்சனாம். வேதாகம் சமத்திதானி வர்த்தமானானி சர்ஜுனாம் பவிஷ்யானி ச பூதானி மாம் தூ வேதன கஷ்சனாம். மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளுரை வழங்கியவர் தேவத்ராச பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெயம். அர்ஜுனா, முழுமுதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்பொழுது நடப்பவை, இனி நடக்கப் போகின்றவை அனைத்தையும் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன். ஆனால் என்னை அறிந்தவர் யாருமில்லை. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத். Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. இந்த லோகத்தில் பலதரப்பட்ட மனிதர்கள் கடவுள், நான் கடவுள் இல்லை என்றால் அவர் கடவுள் என்று சொல்லவில்லை என்றால் சீடர்கள் இவரே கடவுள், இவரே இந்த உலகத்தை படைத்தார், இது போன்று பலதரப்பட்ட சாதாரண மனிதர்களை யாராவது அல்ப அதிசயங்களை காட்டினால் இவரே கடவுள் என்று மக்கள் எண்ணுகின்றார்கள். அதாவது இப்போ ஒரு உண்மையான தங்கம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த தங்கத்தை பார்க்கவே இல்லை அப்படின்னா யாருன்னா ஒருத்தர் வந்து கவரிங் நகை கொண்டு வந்து காமிச்சாங்க அப்படின்னா நமக்கு வந்து உண்மையான நகை எது இல்லை போலியான நகை எது அப்படின்னு நமக்கு தெரியுமா? கண்டிப்பாக தெரியவே தெரியாது. அதுபோல் கடவுளினுடைய தகுதிகள் என்ன, கடவுள் எப்படி இருப்பார், அவருடைய குணநலங்கள் என்ன அப்படின்னு மக்களுக்கு தெரியவில்லை. ஏன் தெரியவில்லை? சாஸ்திரத்தை படிப்பது கிடையாது. காலையில் அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காலையில் எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு பகவானுக்கு வந்து தீப ஆராதனை எல்லாம் பண்ணிட்டு சாஸ்திரங்களை படிப்பார்கள். பகவத் கீதை, ஸ்ரீமத் பாகவதம் போன்ற சாஸ்திரங்களை படிப்பது, பகவானுடைய நாமம் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, பகவானுடைய நாமத்தை சொல்லுவார்கள். பகவத் கீதை போன்ற சாஸ்திரங்களை படிப்பார்கள். அப்பொழுது கடவுளினுடைய தகுதிகள் அவர்களுக்கு நன்றாக தெரிந்திருந்தது. ஆனால் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்? இந்த காலத்தில் மனிதன் என்ன செய்கின்றான் அப்படின்னா, சாஸ்திரத்தை படிப்பது கிடையவே கிடையாது. பகவத்கீதையை படிங்க ஐயா அப்படின்னா பகவத்கீதையெல்லாம் எங்களுக்கு தெரியுங்க, அதில் என்னங்க எழுதியிருக்கு, எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எவனோ ஒருத்தன் எழுதிட்டு பகவத்கீதைன்னு பேர் போட்டான். அதை தான் வந்து மக்கள் என்ன செய்கின்றார்கள் அப்படின்னா, இதுதாங்க பகவத்கீதா, இல்லைன்னா வந்து கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே, இதுதான் தெரியும். இதை தவிர வந்து வேற தெரியாது. வந்து இதெல்லாம் வந்து பகவான் வந்து இந்த மாதிரிலாம் சொல்ல பகவான் வந்து அற்புதமான கருத்துக்களை பகவத்கீதையில் வந்து குறிப்பிடுகின்றார். அதுபோல் வந்து கலியுகத்தில் இருக்கின்ற மக்களுக்கு கடவுளுடைய தகுதிகள் அறிகுறிகள் தெரியாத இருப்பதால் என்ன செய்கின்றார்கள் அப்படின்னா, பெரிய பெரிய தாடியை வைத்து கொண்டு இவரே கடவுள், இல்லைன்னா இவரே வந்து கடவுளுடைய அவதாரம் என்று சொன்னாலும் ஆமாம் சாமி என்று சொல்லக்கூடிய மக்கள் அதிகப்படியாக இருக்கின்றார்கள். பகவான் இங்கே குறிப்பிடுகின்றார், கடவுள் முழுமுதற் கடவுள் நானே அப்படின்னு பகவான் வந்து கம்பீரமாக குறிப்பிடுகின்றார். அதனால வந்து நம்ம பகவத் கீதை படிக்கின்றோம் அப்படின்னா முதல்ல என்ன விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டும்? நாம் ஆத்மான்னு தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் கிருஷ்ணரே முழு முதற் கடவுள் அப்படின்னு நாம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் பகவான் இங்கே குறிப்பிடுகின்றார், நான் அனைத்தையும் அறிவேன். இது வந்து கடவுளினுடைய அறிகுறி. நான் வந்து கடந்த காலத்தில் நடந்தவை, தற்பொழுது நடப்பவை, இனி நடக்கப் போகிறவை. நான் ஒரு சாதாரண மனிதனால முடியுமா? இந்த கலியுகத்துல வந்து நிறைய பேர் கடவுள் அப்படின்னு சொல்றாங்களே, அது என்ன சொல்றார் பகவான் அப்படின்னா, நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கு அறிவேன் அப்படின்னு சொல்றார். இப்ப ஒவ்வொருத்தருடைய ஹிருதயத்திலும் பகவான் பரமாத்மாவா இருக்கார். இப்ப நிறைய பேர் வந்து கடவுள்னு சொல்றாங்க இல்லையா, அவங்கள்ட்ட போயிட்டு ஒரு நிமிஷம் சுவாமி நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. இப்ப உதாரணத்துக்கு இப்ப நான் கடவுள் அப்படின்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நீங்க முன்னாடி வர்றீங்க, வந்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நான் சொன்னேன் அப்படின்னா நான் கடவுள் அப்படிங்கிறத நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். இல்லை அப்படின்னா சொல்ல முடியல என்னால் அப்படின்னா எப்படி கடவுள்னு ஏற்றுக்கொள்ள முடியும்? பகவான் இங்கே குறிப்பிடுகின்றார், நான் அனைத்தையும் அறிவேன். கடந்த காலத்தில் என்னென்னலாம் நடந்துச்சு, இப்போ என்னென்னலாம் நடக்கிறது, இதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்கள்லையும் என்னென்னலாம் நடக்க போகிறது அப்படிங்கிறதை நான் நன்கு அறிவேன். நான் வந்து ஜீவாத்மாக்களையும் நன்கு அறிவேன் அப்படின்னு பகவானுக்கு அங்கு அழகாக குறிப்பிடுகின்றார். அதனால போலியான கடவுள்களை கண்டு நாம் ஏமாந்து போகக்கூடாது. அதற்குத்தான் ஸ்ரீல பிரபுபாதர் என்ன செய்தார் அப்படின்னா வந்து கிரந்தங்களை கொடுத்தார்.
பிரபுபாதருடைய கிரந்தங்கள் மிக மிக தெளிவாக இருக்கும். நீங்கள் வந்து வேற கிரந்தங்களையும் பிரபுபாதருடைய கிரந்தங்களையும் எடுத்து படித்து பார்த்தோம் அப்படின்னா வந்து பிரபுபாதருடைய கிரந்தங்களில் வந்து தெளிவாக இருக்கும். கருத்துக்கள் வந்து நேரடியாக சொல்லப்பட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து தெளிவாக இருக்கும். நம்ம மித்த பகவத்கீதைலாம் போய் படித்தோம், இல்லை வந்து எந்த புத்தகத்தை எடுத்துட்டாலும் சரி ஒரு பெரிய கதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து இப்போ திருச்சியிலேருந்து சென்னைக்கு போகணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். திருச்சியிலேருந்து கேரளாவுக்கு போயிட்டு, கேரளாவிலேருந்து பெங்களூர் போயிட்டு, பெங்களூர்லேருந்து அதுக்கப்புறம் சென்னை, அப்படியே சுற்றி சுற்றி வளைச்சி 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 சொல்லியிருப்பார்கள். ஆனால் ஸ்ரீல பிரபுபாதர் வந்து நேரடியான கருத்துக்களை அழகான உதாரணத்துடன் குறிப்பிட்டிருக்கின்றார். அதனால் வந்து நம்ம என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, பகவானுடைய சரீரம் மாறுவதில்லை. இப்போ நம்மளாலாம் வந்து கடந்த காலத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்மளால் ஞாபகம் வச்சுக்கொள்ள முடியுமா? இந்த காலத்தில் நடந்ததே முடியல சுவாமி. 2 நாளைக்கு முன்னாடி எதுக்கு, நம்ம ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம என்ன செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னு கேட்டால் திடீர்னு யாராலையும் சொல்ல முடியாது. மேபி ஒருவேளை வந்து நம்ம யோசிச்சு வேணால் சொல்லலாம். 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நான் என்ன சுவாமி செஞ்சிட்டு இருந்தேன் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு வேணால் சொல்லலாம். நம்மளால் வந்து யோசிக்காமல் பட்டுன்னு சொல்ல முடியாது. அப்படியே வந்து இன்னைக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லிடலாம், நேற்று என்ன பண்ணிட்டு இருந்தோம் இதே நேரத்தில் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா முடியவே முடியாது. ஏன் அப்படின்னா நம் சரீரம் மாறிக்கொண்டே இருக்கிறது. நம்மளோட சரீரம் தற்காலிகமான சரீரம், சரீரம் மாறிக்கொண்டே இருக்கிறது. அதனால் வந்து நம்மளால் வந்து கடந்த காலத்தையும் சொல்ல முடியாது, எதிர்காலத்தையும் சொல்ல முடியாது, நடக்கின்ற காலத்தை ஓரளவுக்கு சொல்லலாம். ஆனால் வந்து பகவானுடைய சரீரம் எப்படிப்பட்ட சரீரம்? சச்சிதானந்த விக்கிரகம். பகவான் வந்து எப்பொழுதுமே முக்தி அடைந்தவர். அவர் தான் முக்தி கொடுப்பவர். அவர் எப்படி மாயால மாட்டிக்குவாரா? கண்டிப்பாக கிடையவே கிடையாது. எப்படி ஸ்ரீல பிரபுபாதர் சூரியனோட உதாரணத்தை கொடுக்கின்றார். சூரியன் பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த கிளவுட்ஸ் வந்து வானில் வந்து மறப்பது கிடையவே கிடையாது. அதாவது என்ன, இந்த மேகமூட்டங்கள்லாம் வந்து சூரியனை மறைத்து கொள்கின்றது. ஆனால் வந்து சூரியனை மறைக்குதா? கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நம்மளுடைய கண்ணுக்கு வந்து புலப்படுவதில்லை சூரியன், ஆனால் சூரியன் இருக்கவே இருக்கு. அதுபோல வந்து பகவானுடைய சரீரமும் வந்து மாயையால் கவரப்பட்டது அல்ல. சச்சிதானந்த விக்கிரகம், அவர் வந்து ஆன்மீக மயமானவர். அதனால வந்து அவருக்கு எப்பொழுதுமே அனைத்தும் ஞாபகம் இருக்கும். அதனால தான் பகவான் வந்து 4வது அத்தியாயத்திலே குறிப்பிட்டார், நான் விவஸ்வானுக்கு இந்த அழிவற்ற பகவத் இமம் விவஸ்பதே யோகம் புரோக்தவான் அகம் அவ்யயம். இந்த அழிவற்ற பகவத்கீதையை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு வந்து பல ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பே பகவான் விளக்கினார். அதை வந்து அர்ஜுனர்கிட்ட வந்து சொல்றார், நான் இது போல வந்து பல ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பு நான் இது போன்று விளக்கினேன் அப்படின்னு. எப்படி கடந்த காலம் தெரியவில்லை அப்படின்னா பகவானால் எப்படி சொல்ல முடியும் அர்ஜுனர்கிட்ட? அதனால வந்து பகவானுங்கிற பகவான் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்னா கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு ஜீவாத்மாவை பற்றியும் அவரிடம் வந்து அவருக்கு நன்றாக தெரிந்திருக்க வேண்டும். அதுக்கப்புறம் வந்து என்னை அறிந்தவர் யாரும் இல்லை அப்படின்னு பகவான் குறிப்பிடுகின்றார். ஏன் அப்படின்னா பகவானை முழுமையாக வந்து புரிந்து கொள்ள முடியாது. மண் சகஸ் வாசுதேவ சர்வமிதிச மகாத்மாசு துர்லபம் மனுசானாம் சகசிரேசு கஷ்டித் ஏத்தது சித்தையே அப்படின்னு பகவான் குறிப்பிடுகின்றார். ஆயிரம் ஆயிரம் மனிதர்களில் யாரேனும் ஒருவர் பக்தி செய்வர். அப்படி யாரேனும் பக்தி செய்யக்கூடிய 1000 மனிதர்களில் என்னை ஒருவர் மட்டுமே புரிந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்றார். அதனால பகவானை புரிந்து கொள்வது மிக மிக கடினம். அதனால நம்ம எந்த அளவுக்கு பக்தி செய்கின்றோமோ, எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்கின்றோமோ அந்த அளவுக்கு பகவானை புரிந்து கொள்ளலாம். ஆனால் பகவானை முழுமையாக புரிந்து கொள்ள இயலவே இயலாது. இந்த பதத்திலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கின்றோம் அப்படின்னா, நம்ம வந்து யாரையுமே கடவுள் அப்படின்னு நம்பவே கூடாது. முதல்ல சாஸ்திரத்தில் இருந்தால் மட்டும்தான் நம்பணும். அதனால வந்து கடவுள் என்பவருக்கான தகுதி கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அனைத்தையும் தெரிந்திருக்க வேண்டும். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து அனைத்து ஜீவாத்மாக்களையும் பற்றியும் தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு பகவான் இங்கே குறிப்பிடுகின்றார். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரேன். ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம். உங்கள் சேவகன் ரசிகா கோவிந்ததாஸ். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். ஹரி ஓம் தத்சத்.